அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் ஓ மக்ஃபிரத்தே மகாம் ஓ நூரே அஜ்சாம் வ தீனி இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அதத மா ஃபி இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இذனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இذனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம அர்சுக்னா இல்ம தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் மூசினூன். வ அன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபு ஷஹருல்லாஹ் வ ஷஅபான் ஷஹரி வ ரமலான் ஷஹரு உம்மத்தி. வ அன் மூசா மூசா இப்னு உமர் இம்ரான் கால சமீத்து அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன ஃபில் ஜன்னத்தி நஹருன் யுகாலு லஹு ரஜப் அஷத்து பியாலன் மினல் லபன் வஹலா மினல் அசில் மன் சாம யௌமன் மின் ரஜப் சகாஹுல்லாஹு தாலிக மின் நஹர். சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக.
ஈடில்லை, இணையில்லை, துணை இல்லை. தனித்தோனாகிய அல்லாஹ் நம்மை படைத்து பல்வேறான நியமத்துக்களை, அருள் கொடைகளை அள்ளி சொரிகின்ற ஹக்குல் ஆலமீன் ரப்புல் ஐசாவுக்கே சர்வ புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். சாந்தியும் சமாதானமும் காரூண்ய நபி சையீதுல் காயினாத் அஹ்மது அல் முர்த்தல்லா முஹம்மது அல் முஸ்தபா தாஹா சல்லல்லாஹு அலைஹி வாலி வசல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் பரிசுத்த சத்திய விசுவாசத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாவதாக. உலகத்துடைய சீற்றங்கள், மாற்றங்கள், தொந்தரவுகள், அரசாங்கத்துடைய தொல்லைகள், இஸ்லாத்தை எதிர்க்கின்ற வம்பர்கள், இஸ்லாத்துடைய அந்த அனுஷ்டானங்களை, சட்டத்திட்டங்களை, ஷரியத்துக்களை இழிவுபடுத்துகின்ற மாங்காமடையர்கள், இவர்களுடைய தொல்லைகளிலிருந்து இந்த இஸ்லாமிய சமூக மக்களை அல்லாஹ் பாதுகாப்பதுடன் அனைத்து நிலைகளிலேயும் அவனுடைய அருளை அள்ளி சொரியச் செய்து இஸ்லாத்திலே எதிரியாக செயல்படுகின்ற அந்த எதிரிகளை அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கட்டும், அல்லது அவர்களை ஓரம் கட்டி இஸ்லாமிய மக்களை அச்சந்தீர்ந்தவர்களாக முழு அல்லாஹுடைய பேர் உதவியோடு வாழக்கூடிய நல்பல அமல்கள் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. நம்முடைய பிள்ளை குட்டி பேரம்பேத்தி முழு சமூக மக்களுக்கும் அல்லாஹ் பேர் உதவி செய்வானாக. எல்லா தொந்தரவுகளிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நாம் யாருக்கும் எத்தகைய தொந்தரவுகளை செய்யாமலும் நம்மையும் அல்லாஹ் பாதுகாப்பதுடன் அவனுடைய முழு ஒத்துழைப்பை, உதவியை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வதுடன் எல்லா நாட்டவர்களுக்கும் அல்லாஹ் சாந்தியும் சமாதானத்தையும் கொடுத்து, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கும் அவருடைய வேதங்களுக்கும் அவர்களுடைய கிரந்தங்களுக்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா முழுமையான பாதுகாப்பை தந்தருள நாம் முயற்சிப்பதுடன் அன்பு, அறம், அமைதி எல்லா துறையிலேயும் நன்மைகளை ஈட்டித் தருகின்ற மார்க்கத்தில் நாம் நிலைத்திருக்க அல்லாஹ் நமக்கு உதவி புரிவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். இந்த மாதம் புனிதமான பரக்கத்து பொருந்திய ரஜபுடைய மாதம்.
இந்த ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் நம் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு துஆ நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ ரமலான். சூஃபியாக்கள் ரஹ்மத்தன் வராஹத்தன் வாஃபுவன் வாஃபியா என்பதை சேர்த்து கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதம் தொடக்கத்திலிருந்தே ரமலான் வரை அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா தக்கப்பல் மின்னா அமலன் சாலிஹன் முத்தக்கப்பலம் வ ஷிஃபாஅம் மின் குல்லிதா. நாம் அடிக்கடி தொழுகையில் அல்லாட்ட துவா கேட்கணும். தனிச்சிருக்கும் போதும் நாம் தொழுது இது பாரதி துவாக்களை நாம் அதிக அதிகமாக கேட்கணும். காரணம், ஒரு மனிதர்களுக்கு அவருடைய ஹயாத்தில் இந்த ரஜபு மாதம் கிடைத்து விட்டால் அந்த ஆண்டுகள் முழுவதும் அவனுடைய வாழ்வில் வாழ்வியலில் எல்லா துறையிலையும் அமல்களிலேயும் அல்லாஹ் மிக பெரும் பேரொளியாக சிறப்பு தனிப்பெரும் சிறப்பு அல்லாஹ் கொடுக்குறான். காரணம், ரஜபுடைய மாதம் ஹக்குடைய மாதம், அல்லாஹுடைய மாதம், ஷஅபானுடைய மாதம் ரசூலுடைய மாதம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மாதம். இதை பற்றி சொல்லும்போது அனிபுன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அர் ரஜபு ஷஹருல்லா வ ஷஅபான் ஷஹரி வ ரமலான் ஷஹரு உம்மத்தி. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூசா இப்னு இம்ரான் ரலியல்லாஹு அவர்களை தொட்டும் ரிவாயத் செய்கிறாங்க. இன்ன ஃபில் ஜன்னத்தி நகருன், சுவனபதியிலே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. யுகாலு லஹு ரஜப், அந்த ஆட்டுக்கு பேர் ரஜப். அஷத்து பயாவன் மினல் லபன், பாலை விட வெண்மையான நீராறு. வ அஹ்லா மினல் அசில், தேனை விட அதி மதுரமான, தேலும் பாலும் கலந்து குடித்தால் என்ன இன்பமோ அதை விட இன்பம் தரக்கூடிய ஒரு நகர் ஆறு ரஜப் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றது சுவனபதியில். மண் சாமயௌமன், ஒரு மனிதன் அந்த ரஜபுடைய மாதத்திலே நோன்பு நோற்றால், மின் ரஜப் சகாஹுல்லாஹு மின் தாலிக்க நகர், இந்த ரஜப் நகர் அந்த ஆற்றிலிருந்து இந்த மனிதனுக்கு நீரை புகட்டுகின்றான். அந்த நீர் மிக மிக மதுரமான ஒரு நீர் என்று தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டாங்க.
அது மட்டுமல்ல, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறாங்க, அன்னஹு கால் இன்ன ஃபில் ஜன்னத்தி கசர், ஜன்னத்தில் ஒரு அறை உண்டு, ஒரு கோட்டை ஒன்று உண்டு. லா எதுகுலு இல்ல சம இல்ல சவுமு ரஜப், ரஜபுடைய மாதத்தில் யார் நோன்பு வைக்கிறாங்களோ, குறைந்தது ஒன்று கூடுனது அவர் அவருடைய நிலையை பொறுத்து வைக்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த கோட்டை வழங்கப்படும். அந்த சுவர்க்கத்தை அவர்களுக்கு அல்லாஹ் பிரத்யோகமாக அவர்களுக்கு கொடுக்கிறான். அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும்போது, லம் இசம்ம ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் ஷஹ்ரும் பாத ரமலான், ரமலானுக்கு பிறகு ஒரு மாதம் அருள்மிக்க மாதம் இருக்கின்றது என்று சொன்னால் அது ரஜபு ஷாபான். போன ரமலானுக்கு பிறகு இப்போ வரக்கூடிய ரஜபு ஷாபானை சொல்லியிருக்காங்க. ரஜபிலே ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அல்லாஹ்வை சந்தித்து இஸ்லாமியர்களுடைய கடமைகளை ஒட்டுமொத்தமாக தொழுகைகளை ஐம்பது வக்தை ஐந்து வக்தாக சுருக்கி வந்த ஒரு நாளும் சிறப்பிற்குரிய ஒரு நாள் உண்டு. அல்லாஹ்வை சந்தித்த நாள் ரஜப். அதே நேரத்தில் இந்த உம்மத்தி முஹம்மதியாவிற்கு பல சட்டத்திட்டங்களை அந்த தொழுகையின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதன் ரஜபில் நோன்பு வச்சா அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு பேரருள் தர்றான். ரஜபுடைய மாதம் பாவங்களை களையக்கூடிய மாதம். ஷாபானுடைய மாதம் அதிகப்படியான நல்லமல் செய்யக்கூடிய மாதம். ரமலானுடைய மாதம் தன்னை தூய்மைப்படுத்தி முயற்சிக்கக்கூடிய ஜுஹுத், தன்தண்டிப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதம். இந்த ரஜபுடைய மாதத்திலே அதிகமாக நாம் தௌபா செய்ய வேண்டும். ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத் நமக்கு அதிகமாகும். ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹுடைய ரசூலுடைய குர்பத் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த ரஜப் என்பது ஷஹ்ருல் ஹுர்மத், கண்ணியமிக்க மாதம். ஷாபான் ஹித்மத், அல்லாஹ் ரசூல் சொன்னதுக்கு நாம் அடிபணிந்து செயல்படக்கூடிய ஒரு மாதம். ரமலான் நிஅமத்துக்களை அள்ளி தருகின்ற ஒரு மாதம். ரஜபிலே அதிகமான அமல் செய்து நல்ல அமல் செய்து ஷாபானிலே தன்தண்டிப்போடு ரமலானிலே அதிகமான அறுவடை நன்மைகள் பெறக்கூடிய ஒரு மாதம்.
இந்த ரஜபு மாதம் வந்துவிட்டாலே அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா அதிகப்படியான நன்மைகள் செய்யும்படியான நிலையை கொடுத்து ஒட்டுக்கு இரட்டிப்பான நன்மைகளை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். லின்னூனுல் மிஸ்ரி ரஹிமஹுல்லா ரலி அல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ரஜபுடைய மாதம் லி தரக்கில் ஆஃபாத், மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற ஆஃபாத்துக்களை நீக்கக்கூடிய ஒரு மாதம். ஷாபானுடைய மாதம் இஸ்திமாலு தா, அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய ஒரு மாதம். ரமலானுடைய மாதம் தலாஹருல் கராமாத், இவர்களுக்கு அல்லாஹ் அருள் பாலிக்கின்ற அந்த நியமத்துக்களை எல்லாம் அதிகப்படியாக உபரியாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ரஜப் என்பது ஷஹ்ரு ஜர், விவசாயத்தினுடைய மாதம். ஷாபான் என்பது ஷஹ்ரு சகா, அதிகப்படியான முறையில் ரஹ்மத்தை நாம் அனுபவிக்கக்கூடிய மாதம். ரமலானுடைய மாதம் இன்திலாருல் கராமா, அல்லாஹ் தருகின்ற அந்த ரஹ்மத்து மக்ஃபிரத்து இத்துக்கும் மீன நீரானை முழுமையாக நாம் அடைகின்ற ஒரு சூழல். எனவே இந்த ரஜபுடைய மாதத்தில் உபரியான நாம் நன்மை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை அமல்களை நாம் அதிகப்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரசூலுடைய அந்த சட்டத்திட்டங்களை மதித்து நாம் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ரஜபுடைய மாதம் இருக்கு, அது ஜரா விவசாயம் செய்யக்கூடிய மாதம். ஷாபானுடைய மாதம் ஷஹ்ரு சக்கா, அந்த விவசாயத்திற்கு தண்ணீர் போட்டக்கூடிய மாதம். ரமலானுடைய மாதம் இருக்கே ஷஹ்ருல் ஹசாத், அறுவடை செய்யக்கூடிய ஒரு மாதம். வித்தை ஊண்டி நீர் பாய்த்தி அறுவடை செய்கின்ற ஒரு மாதம்தான் ரஜபு, ஷாபான், ரமலான். இந்த மாதங்கள் எல்லாம் உயிர் பெற்ற மாதங்கள், மனிதர்களை உயிரோடு வாழ வைக்கக்கூடிய மாதங்கள், மனிதர்களுக்கு மிக பெரும் வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதங்கள். எனவே ரஜபுடைய மாதத்தை நாம் எளிதாக கடந்துவிட முடியாது. அந்த ரஜபுடைய மாதத்தை நாம் கண்ணியம் செய்து அந்த ரஜபுடைய மாதத்தை உபரியான நல்ல பல அமல் செய்வதுடன் அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ மக்ஃபிரத்தன் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக நஸ்தகீஸ் என்று அடிக்கடி நாம் அதிகமாக துவா கேட்கணும் அல்லாட்ட. எனவே இந்த ரஜபு, ஷாபான், ரமலான் மனிதர்களுக்கு அதிகப்படியான ரஹமத்தையும் நிஅமத்தையும் அள்ளி வழங்குகின்ற ஒரு பரக்கத்திற்குரிய ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது. எனவே ரஜபு மஃபிரத்தையும் ஷாபான் ஷஃபாத்தையும் ரமலான் ஹசனாத்தையும் நமக்கு அதிகமாக தருது. இந்த மூன்று மாதங்களுக்கும் மகஃபிரத்து, சஃபாத்து, ஹசனாத், இந்த மூன்று தன்மைகளை அதிகப்படுத்தி மனிதர்களை சிறப்புமிக்க ஒரு வாழ்விலே அது சிறப்பானதாக ஆக்கி வைக்கின்றது. இதை பற்றி அல்லாஹ் தனது அருள்மறையிலே குறிப்பிடுகின்ற பொழுது கூட அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பல்வேறான ஞாமத்துக்கள் அருள் கொடைகளை பற்றி கூறி வருகின்ற பொழுது, இன்னல்லாஹ மஅல்லதீன தக்கவ், அல்லாஹ் தக்வா உடையவர்களோடு இருக்கின்றான். அந்த தக்வா உடையவர்கள் யார்? வல்லதீனஹும் மூசினூன், அவர்கள் மூசினீன், இஹ்சான் செய்யப்பட்டவர்கள். இஹ்சான் செய்யப்பட்டவர்கள் யார் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அடுத்தடுத்த ஆயத்திலே அதை நம்மளுக்கு விரிவாக ஆக்கி கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் வ ஆத்தைனாஹும் ஃபித்துன்யா ஹசனா, இந்த உலகத்திலே அந்த மூசினீன்களுக்கு ஹசனத் நன்மை பாவிக்கக்கூடிய விஷயத்தை அதிகப்படுத்தினான். வைன்னஹு ஃபில் ஆஹிரத்தி லமின சாலிஹீன், இங்கே மூசினீனாக மறுமையில் சாலிகாக அல்லாஹ் ஆக்குறான். அப்போ மூணு தரஜா கிடைக்கிது, ரஜபு, ஷாபான், ரமலான். ஒன்று ஹசனத்து, ரெண்டாவது சாலிஹு, மூணாவது மூசின். இப்போ இவ்வளோ பெரிய தரஜாவை அல்லாஹ் தர்றானே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நாம் நல்ல அமல் செய்ய வேண்டாமா? நாம் நல்ல அமல்கள் செய்கின்ற பொழுது அமலுக்கு ஆதாரம் தேவையில்லை. இஸ்லாத்தை எப்போ பிஹக்கி லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்ற கலிமாவில் மொழிந்து விட்டோமோ, ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லா வஷஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா என்று சொல்லிவிட்டோமோ, அதிலிருந்து நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலுக்கும் தஸ்பீக்கும் திக்ருக்கும் ஃபிக்ருக்கும் எத்தகைய ஆதாரங்கள் தேவையில்லை. செய்வோம். செய்த பிறகு நாம் முஹ்லிஸாக அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய நிலை நமக்கு ஆகிவிட்டால் இந்த மேற்கூறிய அத்தனை பலாபலன்களும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன் ஹசன் இப்னு அலியின் ரலியல்லாஹு அன்ஹுமா கால் சூமு ரஜப ஃப இன்ன சௌம ரஜபி தௌபத்து மினல்லாஹி அஸ்ஸ வஜல். அலி இப்னு அபி தாலிபுடைய மகன்களில் ஒருவரான ஹுசைன் ரலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் உங்களால் முடிந்த அளவு நீங்கள் ரஜபுல நோன்பு வைங்க. அந்த ரஜபில் நோன்பு நோற்பதன் காரணமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அறிவிக்கும்போது, இந்த ரஜபுடைய மாதத்திலே ஒரு மனிதர் நோன்பு நோற்றால் ஃபக்க அன்னமா சாம அல்ஃபசனா, ஆயிரம் ஆண்டுகள் நன்மை நோன்பு வைத்த நன்மை அவருக்கு உண்டு. வக்கன்னமா ஆழ்த்தக்க அல்ஃபரக்குபா, ஆயிரம் அடிமையை உரிமை விட்ட நன்மை உண்டு. வ சத்தக ஃபீஹி பி சதக்கத்தின், அவர் அதிகமான தர்மங்கள் அல்லாவிற்கு கொடுத்த நன்மை உண்டு.
அவர் ஆயிரம் தீனார்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் ஏழைகளுக்கு கொடுத்த நன்மைகள் உண்டு. ஒரு நோன்புக்கு இத்தனை பிரயோஜனங்களை குன்யா என்று சொல்லக்கூடிய மீனிலை கண்ட ஞானி யா கௌஸ் யா மதது மொஹையா மொஹையத்தீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லாஹு சிரஹுல் ஆலி அவருடைய கரம் கரத்தால் எழுதிய புனிதமான கரத்தால் எழுதிய குன்யா என்று சொல்லக்கூடிய கிரந்தத்தில் இவைகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆங்காரத்தால் ஆதாரத்தை தேடி ஓங்காரத்தால் அழிப்பதை இந்த மானிட சமூகத்தில் மனித பிறவிகள் மறுக்க மாட்டார்கள். அதை அழிக்க முயற்சிப்பவர்கள் அரக்கர்கள். அரக்கர்களின் அடையாளம் மூன்று. எதற்கெடுத்தாலும் ஆதாரம் தேடுவார்கள், எதற்கெடுத்தாலும் செய்யக்கூடாது என்று உரைப்பார்கள், எதற்கெடுத்தாலும் இது இஸ்லாத்தில் இல்லை என்று சொல்வார்கள். இந்த மூன்று அடையாளம் அரக்கர்களுடைய அடையாளம். அவைகளை நான் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல ரஜப், ரஜபுடைய முதல் பிறையை கண்டால் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிகனா ரமலான் என்று சொல்வாங்க. அப்போது இந்த விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் மன் சாம அவ்வல யௌமின் மின் ரஜப் அதுலன் சியாம் ஷஹர், இந்த ரஜபுடைய மாதத்திலே ஒரு நோன்பு அல்லது அந்த மாதத்திலே அதிகப்படியான நோன்பு ஒரு மனிதன் நோட்டால் நரக வாயல்கள் அடைக்கப்பட்டு சொர்க்க எட்டு வாயில்கள் திறக்கப்பட்டு இந்த மனிதனுக்காக வேண்டி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தீமையை அழித்து நன்மையை அதிகப்படுத்தி இவனுக்கு பாவங்களை மன்னித்து மிக உயர்ந்த தர்ஜாவை அல்லாஹ் கொடுக்கின்றான். கொடுப்பதோடு மட்டுமாமல் ரஜபுடைய மாதத்தை இவனுடைய குற்றங்களை மன்னிக்கின்ற மாதமாக அல்லாஹ் ஆக்கி அவனுக்கு மிக பெரும் சிறப்பாகிய ரஜப் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறிலிருந்து அந்த நகரிலிருந்து இவனுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த கியாம நாளையிலே தண்ணீர் போட்டுகின்றான். அந்த நீர் இவனுக்கு ரஜபுடைய நீராக, ஷாபானுடைய நீராக, ரமலானுடைய நீராக அமையப்பெறும் என்பதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது, நிறைந்த ஆதாரங்கள் இருக்குது. ஆனால் இந்த ரஜபுடைய மாதம் வந்து விட்டால் துள்ளுகின்ற தொப்பைகள், துள்ளுகின்ற இந்த உலக வாழ்க்கையில் தன்னை உயர்த்தக்கூடிய மானிடன் என்று பெயர் வைத்திருக்கக்கூடிய அந்த குழப்பக்காரர்களின் கூட்டுக்களை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா குழப்பமே ரஜபு ஷாபான் ரமலானில் வரக்கூடாது. இந்த ரஜபு ஷாபான் ரமலானில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்களை நிம்மதி இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று நினைப்பது அன்று ஷைத்தான் வாங்கி வந்த வரத்தில் ஒன்று.
லஉகுவியன்னஹும் அஜ்மஈன்டான். ஆனால் அல்லாஹ் சொன்னா இல்லா இபாதக்கல் முஹ்லசீன், முஹ்லிசீன்களை தொட முடியாதுடா படவாப்பில், முஹ்லிசீன்களை தொட முடியாது அப்படின்ட்டான். அதன் காரணமாக நல்லோர்கள் இன்றும் என்றும் அன்றும் இன்றும் உலகம் அழியும் நாள் வரை அல்லாஹ் சொன்ன கூற்றை, நாதாக்கள் நல்லோர்கள் சொன்ன கூற்றை அப்படியே எடுத்து வெற்றியின் பக்கம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பை தேடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதில் எத்தகைய சந்தேகமில்லை. எனவே இந்த ரஜபுடைய மாதம் இருக்கே நீதமான மாதம், சாபானுடைய மாதம் இருக்கே மனிதருடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதம், ரமலானுடைய மாதம் இருக்கே அல்லாஹ்விடத்தில் ரசூலிடத்தில் குர்பத் இணைத்து வைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது. எனவேதான் இந்த மூன்று மாதத்திற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு தனிப்பெரும் சிறப்பை, ஒரு அருளை, ஒரு கருணையை வைத்திருக்கின்றான். எனவே நாம் இந்த ரஜபுடைய மாதத்தில் அதிக உபரியான நன்மைகள் செய்ய வேண்டும், நிறைந்த செலவாத்துக்கள் ஓத வேண்டும். நாம் அதிகமாக இந்த குர்ஆன் ஓதுவதை தொடக்க வேண்டும் தொடங்க வேண்டும். நாம் அதிகமான முறையில் தான தர்மங்கள், ஏழை எளியோருக்கு உடைகள், உணவுகள் நாம் வழங்க வேண்டும். அமல்களிலே மிகச்சிறந்த மாதம் ரஜபு, ஷாபான், ரமலான். இதுக்கு அல்லாஹ் உபரியான தனித்துவத்தையே கொடுத்துருக்கான். தனி ஒரு இலாக்கா, யாரும் உள்ள செய்ய செல்ல முடியாது. அமல் செய்தவர்களுக்கு மாத்திரம் மிக பெரும் ஒரு பேரொருளை, கண்ணியத்தை அல்லாஹ் வழங்குகின்றான் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவேதான் இந்த ரஜபுடைய மாதம் அருளையும் நியமத்தையும் அஃபு ஆஃபியத்தையும் சுமந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகப்படியாக ரஜப் ஒன்னிலிருந்தே கேட்டிருக்காங்க. அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். நாதாக்கள் அதோடு இணைத்தது ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா வ நிஅமா என்று அதிகமாக இணைத்திருக்கின்றார்கள். நாம் நம்மிலே சாலிஹீன்கள் இணைத்தது அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மத்திக நஸ்தகீஸ் யா அல்லாஹ். இப்போ இதை வருஷக்கிரமமாக நாம் கேட்கும்போது இதில் என்ன சிறுக்கு இருக்குது? நாம் கேட்குறது அல்லாட்ட தான் கேட்குறோம். சிதுகத்தோ சிறுக்கோ பிதுகத்தோ ஹராமோ மக்ருஹோ தஹ்ரீமோ ஒன்றும் கிடையாது. அப்போது இதை செய்ய விடுவதிலிருந்து ஷைத்தான் மனித உரு கொண்டு வர்றான். நம்மின் மீது இறக்கப்படுவதை போன்று நாம் செய்கின்ற அமலை அழிக்க முயற்சிப்பான்.
மூசினீன்கள், ஏசான்கள், மூமினீன்கள் தன்னைத்தான் உஷார்படுத்தி கொள்ள, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உயர்வாக்கப்பட பல அருள்மிக்க நாட்களையும் மாதங்களையும் அல்லாஹ் கொடுத்ததில் இந்த மாதம் மிக பெரும் ஒரு கிஃப்ட்டு. ஒரு வைரம் வைடூரியத்தை விட, கோமேதத்தை விட, ஜபர்ஜத்தை விட மிக உயர்ந்த நன்மைகள் மனிதர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அத்தனையும் நமக்கு அல்லாஹ் ரசூலிடத்தில் இணைத்து நமக்கும் அல்லாஹ் ரசூலுக்கும் மத்தியிலே ஒரு உல்ஃபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருப்பதால் இந்த மாதத்தில் முடிந்த அளவு நோன்பு நோருங்க. கண்டிஷன் இல்லை, நோருங்க. நோன்பு நோத்தீங்கன்னு சொன்னால் அதோடைய பிராபலன்கள் முன்னால் கூறப்பட்டிருக்கு. இதெல்லாம் மெய்நிலை கண்ட ஞானி கௌசுலாலம் பல ஆய்வுக்கு பிறகு ஹதீஸின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தியது. அதோடு செலவாத்து ஓதுங்க, குர்ஆன் ஓத தொடங்குங்க. இந்த ச ரஜபில் குறைந்தது இரண்டு குர்ஆன் அல்லது ஒரு குர்ஆனாவது ஓதுங்க. அப்போ ரஜபு, ஷாமான், ரமலான் ஒரு ஒரு குர்ஆன் மாதத்துக்குன்னு சொன்னால் மூணு குர்ஆன் ஆச்சு ரமலானில். அப்போ இந்த குர்ஆனை அதிகப்படியாக ஓதும்போது இந்த குர்ஆன் ஷாஃபி அன் ஓ முஷஃபிஆ நமக்கு கபரிலே பரிந்துரை பண்ணக்கூடியதாக இருக்கின்றது. தொடரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, பாய்மார்களே, வாலிப தோழ தோழிகளே, நாம் இந்த மாதத்தை யாருடைய பேச்சை கேட்காமலும் நாம் குறுக்கு வழியில் சென்று நல்லோர்களை கிறுக்காவதிலிருந்து நீக்கி நாம் பரிசுத்தமடைய உண்மையை உணர்வோம். உள்ளால் உள்ளதை உணர்ந்து நல்ல பல அமல் செய்து வெற்றி காண்போம். வாஹிர் தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்லிம் தஸ்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.